ஆடு வளர்த்தா நீங்க லட்சாதிபதி தான். கேஸ்டிக்கு, ஆஸ்மா, அல்சருக்கு நல்லோம் அப்படின்னு தேடி வருவாங்க பால் வாங்குறதுக்கு. அரே அரண் இந்தா வா.
பிள்ளை இருக்க எத்தனை மணிக்கு போவீங்க நீங்கள்?
ஆறு மணி ஆறரைக்கு போவேன். ரெண்டு கட்டு பிள்ளை எடுத்துட்டு வந்துட்டு மீதியெல்லாம் இங்கே வேலையில் அப்படி பார்த்தா இருப்பேன்.
இதுக்கு வேற என்னக்கா கொடுப்பீங்க இதுக்கு? இப்போ
வேற கொலை வெட்ட முடிஞ்ச நேரம் பெலா கொலை, பட்டர் கொலை, மற்ற கொலையை கொடுப்போம். இல்லாட்டி பிள்ளையை தான் கொடுப்போம்.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இருக்கையெல்லாம் பன்னெண்டு பதிமூணு ஆடு இருக்கு. ஆட்டுக்கு தண்ணி வைக்க போகிறேன்.
ஆ
கெட்டு போயிட்டு இது கருப்பு புண்ணாக்கு, பருப்பு தோல், இது வெள்ளை புண்ணாக்கு, விட்டமின்.
சரி
இது வந்து ஒரு ஆட்டுக்கான தீனி. இவ்வளத்தையும் கொடுக்குறதுனால நோய் வர்றது குறைவா இருக்கும், பால் நல்லா இருக்கும். முத எங்கள் மகளுக்கு ஆசைக்காக ரெண்டு ஆட்டுக்குட்டி பிடிச்சோம். அப்புறம் அதில் குட்டி போட்டு அப்படி எடுக்கக்குள்ள நல்ல பாலும் நல்ல பால் இருக்குது. பாலுக்காக பால் நல்லா பால் எடுப்போம், கடைகளுக்கு கொடுப்போம், பன்னீர் செய்வோம், சோப் செய்வோம், நெய் செய்வோம். கொழும்புக்கெல்லாம் நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து
அக்கா, அப்போ நீங்கள் இதுலேருந்து ஒரு வர்ற ஒரு வேஸ்டேஜ் வேஸ்டேஜும் ஆகாது என்ன அதில்?
ஒன்றுமே நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த புழுக்கையை அள்ளி அங்கிட்டு கொட்டுவோம், அது நாங்களாம் பிடிச்சி சாப்பிடுவோம். அதில் கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ கோழி வளர்க்குறீங்க.
இந்த உரமெல்லாம் வச்சோடனே தோட்டம் கொஞ்சம் செய்வோம். எதுவுமே வீணாகாது. பால் ஒவ்வொரு நேரம் பன்னீர்லாம் டிமாண்ட் ஆகும், எங்களுக்கு கொடுத்து கேளாமல் இருக்கும். குட்டிகளுக்கும் பால் கொடுப்போம் தானே. அப்படி இப்போ பன்னீர்லாம் கேட்குற நேரத்துக்கு கொடுக்க இல்லாமல் போயிடும் ஒவ்வொரு டைமுக்கு. கொழும்புக்கு, வெளியூருக்கு அங்கங்கன்னு போய்கிட்டு இருக்காங்கன்னே. இது வந்து ஆடு வளர்க்குறது வந்து ஈஸி, வருமானமும் கூட. சின்ன ஒரு நாலு ஆடை பிடிச்சி பாலை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு போனால் இது ஒரு குடும்பத்தை கொண்டுக்கிட்டு போயிடலாம். தடுமாற தேவையில்ல வருமானத்துக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தான் கொழும்பு அங்கங்கன்னு போய்கிட்டு இருக்காங்க. இது நம்மளோட சுய தொழில் தானே.
இது செஞ்சாலே நல்ல வருமானம் கிடைக்கும். வீட்டுக்காரரு வெளியில அங்கங்க கோயிலுக்கு பூசைக்கு அப்படின்னு போயிடுவாரு. நான் அவரை எதிர்பார்க்க மாட்டேன். கொலை வெட்டி நான் செஞ்சுக்கிட்டு போவேன். அவர் இருந்தாலும் இல்லையாட்டியும் நான் ஆட்டு வேலையை நான் செஞ்சுக்கிட்டு போவேன். கஷ்டம் கஷ்டம்னு யாரும் சொல்லக்கூடாது. ரெண்டு நான் சொல்றது யாரும் வந்து கேட்டால் ரெண்டு ஆடை வளங்க, கோழி நாளை பிடிச்சி வளங்க, இப்படி செய்யுங்க அப்படி சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்றது. நிறைய பேத்துக்கு நாங்கள் சொல்லி அவங்க சல்லியை போட்டு ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா இது எப்படி வளர்க்க தெரியாது, குட்டி போட்டால் பார்க்க தெரியாது, இதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன். இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்ட்டு எத்தனையோ மூணு நாலு பேர் அப்படி ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆடு வளர்க்குறது ஒன்றும் கஷ்டம் இல்லை, லேசு தான் அது.
லேசு தானா? எப்படிங்கக்கா லேசுன்னு சொல்கிறீங்க?
என்ன நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தால் ஏழு மணி எட்டு மணி அப்படி போவோம். இது ஆட்டுக்கு கொலை வெட்ட டைம் ஒன்றும் இல்லை தானே. நமக்கு எங்கன்னா எப்படி முடியுதோ நல்லா அதை வெட்டி பார்த்துக்கலாம் தானே. இது ஒரு கஷ்டம் இல்லை தானே. கொலைன்னு கொடுக்க தேவையில்லை. பில்லு எதனா எதை கொடுத்தாலும் சாப்பிடுங்க தானே. மரம் ஏறணும் அது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஆடு வளர்க்குறது பில்லும் கொடுத்து வளர்க்கலாம். அதனால ஆடு வளர்க்குறது லேசு லேசு. இப்போ நம்மளே செஞ்சுக்கிட்டா யாருக்கும் சம்பளம் இல்லை, வருமானமும் கூட. இதில் ப பன்னீர்லாம் செஞ்சால் வருமானம் கூட. இப்போ பால் கொடுக்குறோம். இந்த ஆட்டுப்பால் ஒவ்வொருத்தர் குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டு நாற்று அடிக்குது, கொலை நாற்று அடிக்குது அப்படின்ட்டு சாராயம் என்னென்னமோ போட்டு செய்கிறத குடிக்கிறாங்க. அதில் நோய் வருதுன்னு தெரிஞ்சும் குடிக்கிறாங்க. இதில் கேஸ்ட்ரிக் இல்லாமல் போகும், இது அல்சருக்கு நல்லோம், ஆஸ்மா உள்ளவங்களுக்கு நல்லோம். அது தெரிஞ்சும் இந்த ஆட்டுப்பாலை யாரும் குடிக்க மாட்டேங்கிறாங்க.
அக்கா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த ஆடு வளர்ப்புனால உங்களுக்கு எப்படி எப்படி வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கிறீங்க?
இந்த ஆடு வருமானம் எங்கள் குடும்பத்தை கொண்டுக்கிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஒன்றும் இது இல்லை. நாங்கள் யார் வந்தாலும் சொல்கிறோம், ரெண்டு ஆட்டுக்குட்டியை வளங்க. வளர்த்து அதில் மொதல் கொஞ்சம் குட்டியாக இருக்கக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அப்புறம் குட்டி போட்டு பாலெல்லாம் எடுக்கக்குள்ள அப்படி சரியாக வந்துடும். இப்போ குட்டி போடக்குள்ள என்ன செய்யணும், ஒரு காயம் பட்டால் என்ன செய்யணும், ஒரு புண்ணு வந்தால் என்ன செய்யணும், அதெல்லாம் யாருனாலும் கேட்டால் நான் சொல்லுவேன். நான் பாலெல்லாம் கூட எடுக்கிறதா இருந்தால் எல் நிறைய கொலை கொடுக்கணும். பால் கொடி அம்மாலை அதெல்லாம் கொடுத்தா பால் கூட எடுக்கும். நோய் வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் எந்த நாள் பட்டியெல்லாம் கழுவி துப்புரவா பக்கியெல்லாம் அள்ளி அப்படி கிழமைக்கு ஒருக்கா குளியாட்டி அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா ஆடுகளுக்கு நோயெல்லாம் வராது. ஆடுகளுக்கு சுருக்கா நோய் இந்த காய்ச்சல் அதெல்லாம் வராது. எதுக்கும் தாங்கி போகிறது தான் ஆடு. நான் தான் குட்டியெல்லாம் போட்டால் பார்த்துக்குவேன், எல்லாம் செஞ்சு எல்லாம் நான் பார்த்துக்குவேன். குட்டி இருக்குன்னா எடுக்கிறது எல்லாம் நான் செஞ்சுக்குவேன். யாருக்கும் எதுவும் கேட்கணுமா இருந்தால் நான் அந்த ரொச்சலில் தான் இருக்கேன், வந்து கேட்டுக்கலாம்.
எவ்வளோத்துக்கு நீங்கள் கொடுப்பீங்க அந்த ஆடை?
எங்கிட்ட குறைஞ்ச விலையில இருக்க குட்டி சின்ன குட்டிகளை முப்பதாயிரத்துக்கு கொடுப்போம். யாரும் வந்தால் சொல்லிடுவோம், வெட்ட கொடுக்க மாட்டோம்ட்டு. கெடா தான் எங்களுக்கு கூட போடும். ஆனால் ஸோ யார் வந்தாலும் வெட்ட கொடுக்க மாட்டோம். சின்னதுலேயே வளர்க்குறதுக்கு கொடுத்துருவோம்.
இங்க இந்த ரொச்சல் பகுதிக்கே எங்க வீட்டில் மட்டும்தான் இந்த எல்பைண்ட் ஆடு இருக்கு. ஸோ சும்மா விற்கிறோம்னு சொல்லிட்டா ஒரு நாளைக்கு பத்து பேரும் வந்து பார்த்துட்டு போவாங்க. எங்க ஆடுக்கு ஒரு எங்களோட ஆடுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. ஏன்னா நாங்கள் நல்லா வளர்த்துக்கு இருக்கோம். இந்த இனம் இங்கே இல்லாதனால எங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்கு. ஸோ இந்த ஆடு வந்து ஒரிஜினல் எல்பைன்.
எப்படி நீங்கள்?
இந்த பாருங்க, இந்த காதை பாருங்க, இது சின்ன காது. இந்த இந்த காதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறது ஒரிஜினல் எல்பைன்.
ஆ ஆ அக்கா, இப்போ ரெண்டும் எல்ஃபைன் தான். ஏன் அதுக்கு காது சின்னதாக இருக்குது, இதுக்கு பெருசாக இருக்குது?
இது சுவிஸ் எல்பைன்.
ஆ,
இது வேற இனம், இது வேற இனம்.
அதுக்கு ஏதாவது பேர் வச்சுருக்கீங்களா?
எல்பைன் இதுக்கு பார்வதி,
ஆ, அது பார்வதி, அவங்க கருப்பாய்.
கருப்பாய். இது சொக்கன் ஃப்ரூட் சாக்லேட் கலர்ல தான் இருக்கும். இதுக்கு இந்த முடியெல்லாம் இந்த இப்படி வளர்ந்து இந்த தாடி இந்த இப்படி தாடியெல்லாம் வளர்ந்து இருக்கும்.
இது பேர் என்னக்கா?
இது பேர் சின்னவன்.
சின்னவன். இது என்னக்கா வெள்ளை கலருக்கு இருக்குது? இந்த ஆடு என்ன?
இது சாணான்.
ஆ,
இது பேரு லட்சுக்குட்டி.
லட்சுக்குட்டி. அவ எல்லாத்தையும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் குட்டி போட்டவனுக்கே பேர் வச்சிருவோம்.
ஆ, யார் பேர் வைப்பா?
எங்க மக தான் வைக்கல அதுக்கு பேரு.
ஆ
மக ஆசைப்படையும் தான் ரெண்டு குட்டி கொண்டு வந்தோம். இப்ப ஃபார்ம் சில செய்யற அளவுக்கு எங்கிட்ட ஆடு இருக்கு.
அக்கா, இந்த இதில் உள்ள ஆடெல்லாம் கொடுத்துட்டீங்களா அக்கா? இந்த இதில் ஒன்றும் காணோம்.
இல்லைன்னே, இது வந்து ஆடு குட்டி எதுவும் போ குட்டி போட போற நேரம் அவுத்து இங்கிட்ட எடுத்துக்குவோம்.
ஆ
பிரசவம் பார்க்கறதுக்கு லேசா இருக்கும் தானே அங்கிட்டு இங்கிட்டு.
ஆ அப்போ இது ஆட்டுக்கு ஹாஸ்பிட்டல்,
இதெல்லாம் குட்டி குட்டி சின்ன போட்ட குட்டிகளை வைக்கிறதுக்கு வச்சிருக்கோம்.
பிரசவ அறை.
அப்படி துண்டு துண்டா நாங்க வச்சிருக்கோம்.
ஆ, அப்போ எல்லாத்துக்கும் இப்போ ஆடு ஆடு தங்குறதுக்கு, அது விட்டு பிரசவம் பார்க்குறதுக்கெல்லாம் தனித்தனியாக வச்சு, அப்போ ஒரு வீடு மாதிரி வச்சுருக்கீங்க.
எல்லாத்துக்கும் வச்சிருக்கோம். இப்ப நான் எங்களுக்கு தெரியும் தானே குட்டி போட போகுது அப்படின்ட்டு.
எப்படி அக்கா தெரியும் உங்களுக்கு? இல்லை தெரியும்னா இப்போ குட்டி போடுறதே தெரியும்.
அது
பெரும்பாலும் வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
பெருசா இருக்கும்.
இந்த இப்போ இன்னைக்கு தான் குட்டி போடும், இல்லாட்டி நாளைக்கு தான் குட்டி போடும்னு
பின்ன நாங்க பட்டியை கொடுத்தோன்னைக்கு டேட்டை எழுதிடுவோம். அதுல இருந்து நூ நூத்தி ஐம்பதாவது நாள் குட்டி போட்டுரும். அது சாப்பாடை நிப்பாட்டிடும். இப்போ காலைல குட்டி போ இப்போ அந்தி குட்டி போட போகுதுன்னா காலையில சாப்பாடை குறைச்சிரும்.
அப்படின்னாக்கா
படுத்து படுத்து எலும்பும். சூ பண்றது அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெள்ளையா சளி மாதிரி வடிய துவங்கிரும். அப்பயே துணி அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு துண்டா அவுத்து எடுத்துக்குவோம். ஏன்னு கேட்டால் குட்டி போடக்குள்ள குட்டிக்க கால் அங்கங்கன்னு விட்டுக்கும். துண்டா இருந்தா நமக்கு பார்த்துக்கிறதுக்கு லேசு தானே, அதனால துண்டா எடுத்துக்குவோம். எங்களுக்கு தெரியும் போ காலைல போடுதுன்னா சளி மாதிரி வடியும் பார்த்து செஞ்சிருவோம்.
இப்போ நீங்களே தான் பிரசவம் பார்ப்பீங்களா?
நானே தான் பார்ப்பேன்.
அப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆட்டுக்கலாம்.
ஆமா, ஆட்டுக்கெல்லாம் நான் டாக்டர் மாதிரி தான்.
அக்கா, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஆடு குட்டி போட போகிறப்ப இறந்து போயிடும் அப்படின்லாம். ஏன்க்கா அப்படி ஆகுது? நானும் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வந்து சத்து குறவு போசாக்கு இல்லாதனால தான் அப்படி. நம்ம பட்டியை கொடுத்தோன்னைக்கு நல்லா அதுகளுக்கு பில்லு தண்ணி இதெல்லாம் நம்ம ஒழுங்கா கொடுத்துட்டு இருந்தாங்க ஒண்ணுமே ஆகாது.
அக்கா, இப்போ சாதாரணமாக இவ்வளோ ஆடு வளர்க்குறீங்க தானே, ஒரு ஆடுங்கக்கா எவ்வளோ சாப்பிடும் ஒரு நாளைக்கு?
நாலு கிலோ பில்லு மாதிரி கொடுப்போம். அது இல்லாம பருப்பு தோல், புண்ணாக்கு, கெட்டில் பிட்டு, தவிடு, சோளம் இதெல்லாம் போட்டு தீவனமாக ஒரு ஒரு கிலோ மாதிரி கொடுப்போம். நல்லா தண்ணி குடு தண்ணியாகவே கொடுப்போம்.
அ அக்கா பெரும்பாலும் இந்த சொல்லுவாங்க, வயித்தோட்டம் போகும்னு சொல்லுவாங்க ஆடுகளுக்கெல்லாம். இது இது அப்படி போனாக்கா நீங்க என்ன குடுப்பீங்க?
கொய்யா கொலை, நல்லா முத்துன பில்லு அது கொடுத்தாலே நின்றும்.
ம். நின்றுவேனா? அப்ப
அம்மலை பால் கொடி அதெல்லாம் நிப்பாட்டிட்டு கொய்யா கொலை முத்துன பில்லு கொடுத்தா நின்றும்.
அப்ப நீங்க உங்க ஆட்டுகளுக்கு அப்படி ஆகியிருக்கா?
ஆமாம், எங்கள் ஆட்டுகளுக்கு கழிஞ்சா நாங்கள் கொய்யா கொலை ஒரு ரெண்டு தரம் போட்டோம்னா நின்றும்.
ஆ.
எல்லாம் கொழும்புக்கு வெளியூருக்கு அங்கங்கன்னு போய்கிட்டு இருக்காங்கன்னே. இது வந்து ஆடு வளர்க்குறது வந்து ஈஸி, வருமானமும் கூட. சின்ன ஒரு நாலு ஆடை பிடிச்சி பாலை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு போனால் இது ஒரு குடும்பத்தை கொண்டுக்கிட்டு போயிடலாம். தடுமாற தேவையில்ல வருமானத்துக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தான் கொழும்பு அங்கங்கன்னு போய்கிட்டு இருக்காங்க. இது நம்மளோட சுய தொழில் தானே. இது செஞ்சாலே நல்ல வருமானம் கிடைக்கும். எங்கேயும் அங்கங்கன்னு போக தேவையில்ல.